ஆனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடு கிட்டத்தட்ட ஒரு நூற்றி இருபது வருஷம் ஆகும்னு நினைக்கிறேன். ரொம்ப பழமையான வீடு. எங்கள் அப்பாவுக்கு முன்னாடி இருந்து அப்பையிலேருந்தே இருக்குது. ஸோ அவர் இன்னும் இந்த வீட்டில் தான் இருக்கிறாரு. இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் உடஞ்சிருக்குது. அவர் வந்து இதில் மட்டும் அப்படியே இந்த ஒரு ரூமில் மட்டும் இருக்கிறாரு. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அந்த பதனி இறக்குறது, கல் எல்லாமே அவங்க வீட்டுக்கு மட்டும் இறக்குவாங்க. இறக்கி அப்புறம் அவங்க குடிப்பாங்க. ஆள் வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு நாளைக்கு காமிக்கிறேன் எப்படி. சரி ஓகே, இன்றைக்கி நம்ம காட்டை சுற்றிங்கிறதெல்லாம் விளாக் பண்ணலாம் அப்படின்ட்டு இங்கே வந்திருக்கிறோம். வந்து இந்த நாளாக அப்போ என்ன பண்ணுவோன்னா, ஸ்கூல் போகிற டைமில் இந்த மாதிரி தட்டைக்கொட்டை செடி, கொள்ளு எல்லாம் நிறைய போட்டிருக்குறாங்க. எல்லாம் வெறும் சொனைங்க. சட்டை வேற போடாம வந்துட்டேன். காட்டு கொண்டு அப்படியே வந்தேன், போட்டு பிச்சை எடுக்குது. மக்களே வாங்க நெல்லிக்காய் சாப்பிட்லாம். ம் அருமையோ அருமை. ஸோ கைஸ், அதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா சார்ஜ் டவுன் ஆயிடுச்சு. வீட்டுக்கு போய் சார்ஜ் போட்டுக்கிட்டு வந்தேன். ஆறு மாதம் கல் இறக்கும் போதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வேறு லெவலில் இருக்கும் இந்த இடம். செம்பருத்தி பூ சாப்பிட்டா உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதான் பச்சை பயிர் கொத்து அப்படியே காய் பார்த்தீங்களா எப்படி இருக்குன்ட்டு. Hi guys, welcome back to our channel Salem Selva. இன்றைக்கி ஃப்ரைடே, காலையில் நேரம் வந்துருச்சு, குளிச்சுட்டுங்க. வேலையெல்லாம் முடிச்சுட்டு எங்கன்னா சலுப்பாயிருச்சு. சரி ஓகே, இன்றைக்கி நம்ம காட்டை சுற்றிங்கிறதெல்லாம் விளாக் பண்ணலாம் அப்படின்ட்டு இங்கே வந்திருக்கிறோம். வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பின்னாடி இருக்கிறது எல்லாமே வந்து நம்ம தோட்டத்தை பக்கம். ஸோ நம்ம காய்கறி தான் போடுவோம். நம்ம காட்டில் வந்து பார்த்திங்கன்னா காய்கறி, கடலக்காய், அந்த மாதிரி வெண்டைக்காய் காய்கறி தான் போடுவோம். பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே அந்த வறட்சி வெள்ளாமை, அதாவது மேட்டாங்கட்டு வெள்ளாமைன்னு சொல்லுவாங்க, அது மாதிரி தான் பண்ணுவாங்க. அவங்க காட்டை சுற்றி வந்து பார்த்திங்கன்னா வெறும் சீத்தாப்பழம் மரம் வச்சுருக்குறாங்க. சீத்தாப்பழம் மரம், அதுக்கப்புறம் பனை மரம். ஸோ அதெல்லாம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பனைமரம் வந்து முளைக்கி போட்டு வச்சுருக்குறாங்க. இங்கே நானும் பனைமரம் முளைக்கி போட்டேங்க. எப்போனா ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி வறட்சி இருந்துச்சு பார்த்தீங்களா, அப்போ வந்து நானும் இதில் கிட்டத்தட்ட ஒரு எழு எழுபது மரம் முளைக்கி போட்டேன். இங்கே ஒன்று இருக்குதுங்களா, இங்கே பாருங்கள், இங்கே ஒன்று இருக்குது, இங்கே ஒன்று இருக்கா. அதுக்கப்புறம் இங்கே அப்படியே காமிக்கிறேன். இங்கே ஒன்று சின்னதாக இருக்கா. இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அது அங்கே ஒன்று இருக்குது பாருங்க, இங்கே ஒன்று, இந்த இது. அதுக்கப்புறம் எல்லாம் குட்டி குட்டியாக குட்டி குட்டியாக இருந்துச்சு. இந்த இங்கே இருக்குது பாருங்க, இது இப்படியே ஃபுல்லாக உள்ளெல்லாம் வரிசையாக இருக்குங்க. இந்த இங்கே இருக்குது பாருங்க. இதெல்லாம் காடு ஓட்டாமல் எல்லாம் இப்படி கிடக்குது. இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நான் மழை இல்லாத டைமில் சரி எந்த மரம் முளைக்கி போட்டாலும் வராது, பனை மரம் ஒன்று தான் வரும் அப்படின்ட்டு ஒரு எழுபது மரம் முளைக்கி போட்டேன். எழுபதுலேருந்து நூற்றி நாற்பது கொட்டை போட்டேன். அதில் எழுபது மரம் முளைக்கி விட்டுட்டேன். இது எங்களுது தான். பா இந்த மாதிரி இருக்கிற மாதிரி இருந்துச்சுங்க. இங்கே பாருங்கள், ஸோ காய்ஸ், நம்ம இப்போ கடலக்காட்டுக்குள்ளே உள்ளே பூந்து போயிட்டுருக்குறோம். இங்கே நம்மளது ஒரு மரம் இருக்குது, சீத்தாப்பழ மரம். நம்ம ஃபஸ்ட்டு இந்த காய் இதோ கீழே வைக்கிறேன். இப்போ நம்ம மரத்தில் எவ்வளோ காய் இருக்குதுன்னு பார்ப்போமா? பேக் கேமரா காமிக்கிறேன். நம்ம தண்ணி கட்டுறதுக்கு காய் பாருங்க நிறையா பிடிச்சிருக்குது, தெரியுதா பாருங்க. இந்த வருஷம் இந்த மரத்துலேயும் இந்த மரத்துலேயும் தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பதநீர் கட்டலான்னு ஒரு ஐடியாவில் இருக்கிறோம். பார்ப்போம், இன்னொரு ரெண்டு மூணு மாதம் இருக்குது. ஸோ நம்ம மரத்தில் காய் ஓரளவுக்கு கொஞ்சம் இன்னும் செவக்க ஆரம்பிக்கலை. சீத்தாப்பழ மரம் இங்கே பாருங்களேன் எவ்வளோ தூரம் இருக்குன்ட்டு. இந்த ஓரம் எப்படி இருக்குது அது மாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த பக்கம் ஒரு அஞ்சு நெட்டுக்கு இருக்கும். ஃபுல்லாக சீத்தாப்பழ மரம் தான். பாரு அந்த கவையிலெல்லாம் காய் பாருங்க எவ்வளோ பிடிச்சிருக்குன்ட்டு. இங்கே பாருங்க மக்களை, காயை பாருங்க. ஏங்க வேறு லெவலில் காய் பிடிச்சிருக்குதுங்க. அது இந்த வருஷம் பத்தாவதுக்கு மழை நல்லா பெஞ்சிருச்சு, சும்மா காய் சடை பிடிச்சி தொங்குது. இங்கே ஒரு பார்த்தீங்களா மக்கள்ஸ் பாருங்க, இதுதான் ஒரிஜினல் நாட்டு சீத்தாப்பழம். இது மரம், இது காய். பாருங்க அப்படியே அப்படியே கொத்து கொத்தா கொத்து கொத்தா இருக்குதுங்க. இங்கே பார்த்தீங்களா எல்லாம் சும்மா அப்படியே காய் தரமாக இருக்குது. இதெல்லாம் இன்னொரு ஒரு வாரத்தில் பழுக்க ஆரம்பிச்சுக்குன்னு நினைக்கிறேன். நம்ம பறிக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டுக்கு தேவையான பழம் வாங்கிட்டு போயிடுவோம். தட்டைக்கொட்டை செடி, கொள்ளு எல்லாம் நிறைய போட்டிருக்குறாங்க. எல்லாம் வெறும் சொனைங்க. சட்டை வேற போடாம வந்துட்டேன், காட்டு கொண்டு அப்படியே வந்தேன், போட்டு பிச்சை எடுக்குது. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா வில்லேஜ் லைஃபு. இப்போ ஒன்று சொல்லட்டுங்களா, இப்போ இந்த ஜென்ரேஷன்லாம் எப்படி இருக்கிறாங்க தெரியுங்களா? எதுக்கு பிறந்தோம், எதுக்கு வந்து வாழ்கிறோம், காலைல எந்திரிச்சா வேலைக்கு போகிறாங்க வராங்க. அவங்க தப்பு சொல்ல முடியாது அவங்களோட சுச்சுவேஷன். ஆனால் வந்து லைஃப் அது கிடையாது. நம்ம பிறந்ததுக்கு நமக்காக ஒரு கொஞ்ச நேரம்னாலும் டைம் ஸ்பெண்ட் பண்ணாமல் எப்படிங்க அது சொல்லுங்கள். சலுப்பாக இருக்கும்போது இங்கே பாருங்களா, என்னை சுற்றி இருக்கிறது எல்லாமே பசுமையாக தான் இருக்கும். ஜஸ்ட்டு என்னைக்காச்சும் போர் அடிக்குது அப்படின்னா ஒரு ஒரு நாட்டுக்கோழி பிடிச்சிட்டு வந்து அந்த மாதிரி மரத்துக்கடியில் அப்படியே வந்து ஃப்ரை பண்ணி சாப்பிட்டு ஒரு கட்டில் போட்டு தூங்கினா எப்படி இருக்கும் சொல்லுங்கள்? சும்மா அப்படி இருக்கும். அதான் பச்சை பயிர் கொத்து அப்படியே காய் பார்த்தீங்களா எப்படி இருக்குன்ட்டு உங்களுக்கு நான் சாப்பிட்டு காமிக்கிறேன் பாருங்கள். இதில் வந்து அப்படியே ஃப்ரெஷ்ஷாக எடுத்து அப்படியே சாப்பிட்டோம்னா அது ஒரு தனி டேஸ்ட்டு.
தெரியுதுங்களா? ஃபஸ்ட்டில் சாப்பிட்றதுக்கு ஒரு மாதிரி தான் இருக்கும். சாப்பிட்டு டேஸ்ட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும்.
எந்த நோவு வேறு இருக்குங்களா?
ஸோ கைஸ், அதுக்குள்ளே வந்து பின்ன சார்ஜ் டவுன் ஆயிடுச்சு. வீட்டுக்கு போய் சார்ஜ் போட்டுக்கிட்டு வந்தேன். மறுபடியும் அங்கே தாங்க போயிட்டுருக்குறோம். பாதியிலேயே சார்ஜ் கட் ஆயிடுச்சு. அதுக்குள்ளே அவங்க அந்த அக்கா அந்த அண்ணனோட ஒய்ஃப் வந்துருந்தாங்க, அந்த பாட்டி. அவங்ககிட்ட கொஞ்ச நேரம் பேசுவோம் என்ன சொல்கிறாங்கன்ட்டு, எப்போ அந்த வீடு கட்டினாங்க, என்ன எப்படி. இதே வில்லேஜ் பொறுத்த வரைக்கும் வந்து நிறைய இருக்குங்க. அதாவது அப்போல்லாம் எப்படியெல்லாம் சாப்பிட்டாங்க, எந்த உணவுகள் சாப்பிட்டாங்க, சிறுதானியமெல்லாம் எப்படி சாப்பிட்டாங்க, சாயந்தரமெல்லாம் என்ன பண்ணுவாங்க, எத்தனை மணிக்கு தூங்குவாங்க, அதெல்லாமே இன்ட்ரெஸ்டிங்காக நான் நிறைய கேட்டிருக்கிறேன். எப்படின்னு நான் சின்ன வயசில் கேட்டது. அதுக்கப்புறம் என்ன சரியாக நமக்கு அந்தளவுக்கு ஒரு ரெண்டு பாட்டி இருக்கிறாங்க. கண்டிப்பாக ஒரு நாள் கிடைச்சா ஒரு விளாக் பண்ணுவோம். போயிட்டு மறுபடியும் வந்துட்டுருக்குறோம் பாருங்க. நான் போயிட்டு மறுபடியும் வந்துட்டு மறுபடியும் சீத்தாப்பழத்தை பாக்குறோம். பாருங்க அப்படியே மக்களே, இங்கே பாருங்க, இங்கே ஒரு நெல்லிக்காய் மரங்குது. ம் அதான் பெரிய காயாக இருக்குது. இங்கே பார்த்தீங்களா எவ்வளோ காய் இருக்குன்ட்டு. காய் ஒவ்வொன்று பொறிச்சு திங்க திங்க சும்மா அப்படி இருக்குதுங்க. இங்கே ஒன்று பறிக்கிறேன் பாருங்க. இங்கே பார்த்தீங்களா, சும்மா அப்படியே ஃப்ரெஷ்ஷாக மரத்துலேருந்து பொறிச்சு பாருங்க. எனக்கு பின்னாடி பாருங்க எவ்வளோ இருக்குன்ட்டு. உங்க குடி கம்மியாக இருக்குது. தலைக்கு மேலே பாருங்க. மக்களே வாங்க நெல்லிக்காய் சாப்பிட்லாம். ம் அருமையோ அருமை. பாருங்க, வீட்டுக்கு போகும்போது ஃபஸ்ட்டு போகலாம். இங்கே பாருங்க எவ்வளோ ஒரு பழமையான வீடு அப்படின்ட்டு. இதெல்லாம் அப்போ கட்டின அந்த கல் செவுரு, கல் மண் செவுரு. இது ஒரு நாளைக்கு இப்போ யாரும் வீட்டில் இல்லை. இங்கே ஒரு தாத்தா இருக்கிறாருங்க. அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கிட்டத்தட்ட எண்பத்தி நாலு வயசுன்னு நினைக்கிறேன். ஆனால் மரம் ஏறுவார். ஒண்டியுமே அவரே மரம் ஏறுவார், அவரே கல் இறக்குவார், அவரே குடிப்பார். ஆள் சும்மா அப்படியே கல் மாதிரி பாருங்க.
இங்கே பார்த்தீங்களா, எல்லாம் ஃபுல்லாக சா சாத்துக்குடியில் கொழிஞ்சுக்கா, நாட்டு கொழிஞ்சுக்கா அதெல்லாம் பாருங்கள். அப்படியே கொத்து கொத்த கொத்து கொத்த அப்படி இருக்குன்ட்டு தெரியல. உங்களுக்கு நான் பக்கத்தை காமிக்கிறேன் பாருங்கள். பார்த்தீங்களா, ஸோ மரம் ஃபுல்லாக வெறும் காய் தான். இது முத்திருந்துச்சுன்னா சாப்பிட்ருக்கலாம், இன்னும் சரியாக முத்தலை. ஸோ மக்களே வந்து பார்த்திங்கன்னா இந்த வீட்டில் தான் தாத்தா இருப்பார். அவர் இப்போ எங்கேன்னு தெரில, காட்டுக்கு வேலைக்கு எது போயிட்டாரான்னு தெரில. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடு கிட்டத்தட்ட ஒரு நூற்றி இருபது வருஷம் ஆகும்னு நினைக்கிறேன். ரொம்ப பழமையான வீடு. எங்கள் அப்பாவுக்கு முன்னாடி இருந்து அப்பையிலேருந்தே இருக்குது. ஸோ அவர் இன்னும் இந்த வீட்டில் தான் இருக்கிறாரு. இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் உடஞ்சிருக்குது. அவர் வந்து இதில் மட்டும் அப்படியே இந்த ஒரு ரூமில் மட்டும் இருக்கிறாரு. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அந்த பதனி இறக்குறது, கல் எல்லாமே அவங்க வீட்டுக்கு மட்டும் இறக்குவாங்க. இறக்கி அப்புறம் அவங்க குடிப்பாங்க. ஆள் வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு நாளைக்கு காமிக்கிறேன். எப்படியே சீத்தாப்பழம் வரும்போது கண்டிப்பாக இருப்பார், இங்கே தான் சுற்றிட்டு இருப்பார். நம்ம அப்போ ஒரு விளாக் பண்ணுவோம். எனக்கு ரொம்ப பிடிக்குங்க அந்த பிளேஸு. அதாவது சலுப்பாக இருந்துச்சுன்னா என்றைக்காச்சும் அவர் இருந்தாருன்னா ஒரு அரை கிலோ மீன் இல்லை ஒரு அரை கிலோ கறி எடுத்துகிட்டு வந்து இங்கே ஒரு அடுப்பு இருக்கும், காமிக்கிறேன் பாருங்க. இது வந்து அடுப்பு. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா பில்லு முளைச்சிருக்குது. ஸோ நம்ம இங்கேயே செஞ்சு அவரும் செய்வார். செஞ்சு சாப்பிட்டுட்டு ஒரு கட்டில் ஒன்று இருக்குது பாருங்க, அதை எடுத்து இந்த கொழிஞ்சி மரத்தடியில் போட்டு தூங்குவோம். செம்மையாக இருக்குங்க. இதுதான் வில்லேஜ் லைஃபு. அதான் விட்டுட்டு காலையில் தூங்கி எழுந்திரிச்சோன்னா பேக் எடுத்து மாட்டிக்கிட்டு நானே வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் அனுபவிச்சிருக்கிறேன். எப்போனா ரெண்டாயிரத்தி பத்தொம்போது நினைக்கிறேன். அப்போ தான் நான் எம்பிஏலாம் முடிச்சுட்டு பதினேழில் முடித்தோன்னே வந்து பார்த்திங்கன்னா நான் பதினெட்டில் பெங்களூரில் வேலையில் இருந்தேன். அதுக்கப்புறம் வந்து பத்தொம்போதில் சேலம் ஜங்ஷன் ஒரு கான்ட்ராக்ட் ஒர்க்கில் இருந்தேன். காலையில் ஏழு மணிக்கு போயிடுவேன். காலையில் ஏழு மணிக்கு போனால் சாயந்தரம் எட்டு ஒம்பது மணி ஆயிரும். காலை விடிஞ்சோட விடிய காலையில் நைட்லேயே போவேன். விடியறதுக்கு முன்னாடி போவேன். அதுக்கப்புறம் நான் நைட் வரும்போது ரொம்ப இருட்டாயிரும். எனக்கு அந்த ஒரு ஒரு வருஷம் என்ன ஒரு லைஃபுங்கிற மாதிரி ஆகிப்போச்சு. அதுக்கப்புறம் அதெல்லாம் வந்து மீண்டு வந்து வேலைக்கு போயிட்டு இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஜாலியாக இருக்கிறேன். நமக்கு பிடிச்ச மாதிரி ஒரு வேலை, அப்புறம் தோட்டத்து வேலை, அப்புறம் விளாக் பண்ணிக்கிட்டு இதுதாங்க லைஃபு. சத்தியமாக வந்து பணங்காசு கம்மியாக இருந்தாலும் நமக்கு போதுமான ஒரு சந்தோஷம் அதுதான் வேணும் இந்த காலத்துக்கு. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே ஓடிட்டு இருக்குது. சரி ஓகே, நம்ம வந்து பார்த்திங்கன்னா இன்னும் அந்த பக்கம் ஒன்று இருக்குது, இங்கே பாருங்க. அது எல்லாமே வெறும் சீத்தாப்பழம் மரம் தான். ஸோ நம்ம இங்கே எப்படி காட்டணுமோ சேம் அதே மாதிரி தான் அங்கேயும் இருக்கும். ஓகே, நாங்கள் என்ன பண்ணுவோம்னா அவர் பெரியவர் இருக்கும்போது வந்துடுவோம். வந்துட்டு இங்கே வந்து ஏன் என்ன ஒரு ரீசன் சொல்லட்டுங்களா, ஆறு மாதம் கல் இறக்கும் போதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வேறு லெவலில் இருக்கும் இந்த இடம். அதாவது ஒரு ரெண்டு மூணு கட்டில் இருக்கும். வெளியில் இருந்தோன்னா கட்டில் கொண்டாந்து அங்கே போட்டிருப்பாங்க போட்டிருப்பாங்க பார்த்து சமைச்சிட்டு இருப்பாங்க. சமைச்சு சாப்பிட்டு இந்த இடத்தெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கட்டில் போட்டு விட்டு சும்மா மதிய டைமில் படுத்தோம்னா சும்மா அப்படி இருக்குங்க, வேறு லெவலில் இருக்கும் இடமே. வந்து பார்த்திங்கன்னா என் எவ்வளோ டென்ஷன் இருந்தாலும் சரி வெளியில் போயிட்டு இந்த இடத்துக்கு வந்து அப்படி ஒரு கோழி அடித்து சாப்பிட்டு படுத்தா சும்மா தரமாக இருக்கும். இதுதான் பாருங்க வில்லேஜ் லைஃப் எப்படி இருக்குது.
ஓகே மக்கள்ஸ், வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ வேணும்னா மறக்காமல் அதை சொல்லுங்கள், கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நம்ம வந்து பார்த்திங்கன்னா பழைய காலத்து ஆளுங்கள்லாம் வந்து அந்த காலத்தில் எப்படி சமைச்சாங்க, என்னென்னலாம் பின்பற்றினாங்க, அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கேட்டு நம்ம அப்லோட் பண்ணுவோம். ஓகே, வீடியோ பிடிச்ச ஒரு லைக் பண்ணிக்கோங்க. Salem Selva YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.